தரித்தாரே மதுராராணி இந்த மணிமுடி தரித்தாரே. மணிமுடி தரித்தாரே இந்த மன்னன் அர்ஜுனருக்கு. மணிமுடி தரித்தாரே இந்த மன்னன் அர்ஜுனருக்கு. இந்த பட்டமும் தரித்தாரே தேவந்திரராஜன் இந்த பட்டமும் தரித்தாரே. அர்ஜுனருக்கு தேவந்தருக்கு.
மகுடாபிஷேகம் பட்டம் தரித்து வீரவாளை கையில் கொடுத்து இந்த தேவேந்திர பட்டணத்தை தெய்வலோகத்துக்கு நாலு ஒன்னே கால் மணி நேரம் மந்தியா நமக்கு ஒரு கால் மணி நேரம் கொடுக்கணும்.
ஆமா.
உன்னுடைய உத்தரவு பிரகாரம் உன்னுடைய தந்தையான தேவேந்திர மகாராஜன் இந்த பொன்னுலோகத்தை உனக்கு மகுடாபிஷேகம் தரித்து நான் எப்படி ஆண்டேனோ நீ எது வரைக்கும் ஆள்றாயோ அது வரைக்கும் ஏதொரு குறை இல்லாமல் இந்த பொன்னுலோகத்தை ஆள்வதற்கு உன்னை தரித்து
ஆ. ஆமா. ஆ. ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஆ.
நந்தியாரே, மூன்றே முக்கால் நாளிகை மட்டுமே இந்த ராஜ்யத்தை நான் ஆள முடியும்.
அதே சரி, அப்படியே
சரி.
அதுக்குள்ள அந்த அரக்கன் வந்தாலாச்சுது, இல்லாவிட்டால் நான் சென்று விடுவேன்.
ஆ. ஆ. ஆ.
சரிதானா?
கண்டிப்பாக அங்கே வருவார்கள்.
ஆகட்டும். இந்த தெய்வலோக பட்டம் எனக்கு பொருத்தமாக இருக்கிறதா?
ஐயா, யானைக்கு பிறந்தது பூனை ஆகுமா? ஆமான்னு கேக்குறேன். புலிக்கு பிறந்த பூனை ஆகுமா?
நல்லா கண்ணாடி போட்டு
எப்படி இருக்குது ஒரு முகத்துக்கும் இந்த திவிலோகத்துக்கும் மாட மாளிகை கூட கோவரம் எப்படா இருக்குது? ஒரு முகத்துக்கும் இந்த திவிலோகத்துக்கும் பொருத்தமா இருக்குதுங்களே. பலே பலே பலே.
இப்ப நாம ராஜ்யத்தை ஆண்டு இருக்கிறோம்.
ஆமா.
அந்த பதனம் பதனம் பட்டணம் பதனம் பட்டணம் பதனம் பட்டணம் பதனம் பட்டணம் பதனம் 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 பட்டணம் பதனம் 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 இந்திரபுரி பட்டணம் பதனம் பதனம் இந்த ஒருவரை இந்திரபுரி பட்டணம் பதனம் பதனம் இந்திரபுரி பட்டணம் இந்திரபுரி பட்டணம்.
அர்ஜுன மகாராஜுக்கு பத்தியா? அர்ஜுன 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 மகாராஜுக்கு
அர்ஜுன மகாராஜனுக்கு பஜை.
மகாராஜனுக்கு வாழ்க்கை, அர்ஜுன மகாராஜனுக்கு வாழ்க்கை, அனுமாக்கொடி வாழ்க்கை, அனுமாக்கொடி வாழ்க்கை.
ம்
அன்மா குடி வாழகாய்.
டேய், நான் ஆரம்பத்துல நான் கோயிலுக்கு போய் வந்ததுனால உங்களை கவனிக்கல, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஆமா ஆமா ஆமா, கரெக்ட் கரெக்டுங்க.
இப்ப புடிச்சோன்னு வச்சுக்கோ எமப்படியா இருக்கும்.
ஆமா ஆமா, ஆ சரி சரி, வேணாம் வேணாம்
வாடா.
வேணாம் வேணாம்.
வேணாம் வேணாம். ஆ ஆ ஆ ஆ
அனுமா அனுமா கொடி வாழ்க.
டேய், எனக்கு என்ன கொடி?
அனுமா கொடி வாழ்க.
என்ன கொடி சொன்ன?
ஆ அனுமக்கொடி, அனுமக்கொடி.
அனுமக்கொடி. அனுமக்கொடி தேரில் ஏறி அர்ஜுனன் வந்து கொண்டிருக்கிறான் அப்படிங்கிற.
ஆமா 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 ஆமா.
டேய், இப்பொழுது நாம் நாட்டிலே தேவலோகத்திலே நாம் ராஜ்யத்தை பரிமாணம் செய்து கொண்டிருக்கிறோம்.
ஆ சரி, ஆமா, சரி, ஆமா.
சரியா? பரம போறான். யார் வந்தாலும் சரி. ரெண்டு பேரும் எப்படி?
பாராவசார்
சீக்கிரம்.
அர்ஜுன மகாராஜன் திவிலோகத்தில்
ஏங்க ஒரே நிமிஷம்.
டேய், ஜவ்வாது மலையில, ஏய், ஜவ்வாது மலையில திருடு அதிகமா போயிட்டு இருக்குது.
இருக்கும்போது பாராவ. ஆமா,
ஏய், ஓடிய மசடா போடா. பேசும்போது ஆட்டம் அப்புறம் டேய், ஜவ்வாது மலையில திருடு அதிகமா போயிட்டு இருக்குது.
ஜவாதி மலையை சொல்லுங்க. அதிகம் போயிருக்குது.
அதனால நீங்க ரெண்டு பேரும் காவல பயங்கரமா இருக்கணும். எப்படி?
சரி, பாருங்க, காவல் தயாரா
காவல் பயங்கரமா இருக்கணும். சரியா?
ஏங்க நம்மளை எவன் எந்த திருடும் எந்த திருடும் நம்மளை தாண்டி வர முடியாது.
இருக்கணும்.
ம்.
பராவுஜார்
டேய், யாரா எங்க வந்தாங்க?
இந்த நுண்ணிகள்ல வச்சுக்கின்னு
எந்த காலம்?
பராவுஜார் நம்மளை எவனும் எந்த திருடும் நம்மளை விட்டு ஓட முடியாது.
டேய், பாராவசா
போடு சீக்கிரம், வேகமாக,
பாராவசா
சீக்கிரம்
பாராவசா பாராவசா பாராவசா
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம். சத்தமா சத்தமா ரெண்டு பேரும் ஜெயமாமா. ஆ, அது
பாராவசா பாராவசா. சாமி, நீ சொன்ன பிரகாரம்
ஏங்க
ஆ
நாங்க பாராவசா செய்து விட்டோம். எங்க சம்பளத்தை கொடுங்க சாமி.
செய்து அப்படியா?
எங்க புள்ள குட்டி எல்லாம் பசியோட இருக்குங்க.
ஏங்க ஏங்க ரொம்ப கலைய கால் கையில் கலையுதுங்க.
டேய், ஆ,
ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் போடணும், கொஞ்சம் கொடுங்க.
சம்பளம் வேணுமா வேற எதுனா வேணுமா?
இல்லைங்க சம்பளத்தை கொடுத்தா ஏதோ போய் போட்டுக்குவோம்.
சம்பளம் அவங்களுக்கு சம்பளம் உங்களுக்கு தேவையில்லை, கிம்பளம் தான் தேவைப்படுது.
எதை கம்தாச்சா கம்தாச்சா.
ஏங்க கம்மி கொடுங்க, போட்டு கொஞ்சம் போட்டு கொடுங்க.
சரி, இப்படி நாம் ராஜ்யத்தை ஆண்டு கொண்டிருக்கிற நேரத்தில் என்னமோ ஒரு சத்தம் வருகிறது.
சாமி, ஆமா, சரி. துணு ஏய் துணு துணு.
டேய் டேய், வாடாங்க.
ஓ ஆ
அந்த சத்தம் கிடையாது, இது நாராயண பஜனை கேட்கிறது. நமக்கு எந்த நேரத்திலும் நமக்கு துணையனாக இருக்கக்கூடிய யார் தெரியுமா?
ஓ ஆ ஆமா, யாரு?
ஏழுமலையில குடிகொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி.
ஆமா, ஆ
அந்த நாராயணன் திருப்பாதத்தை நாம் அரசாட்சி செய்கிற பொழுது அவரை மறந்துட்டோம்.
ஆ ஆமா ஆமா, உண்மை.
சரியா? அப்பேற்பட்ட நாராயணனை கண்ணன் மணிவண்ணன், சரியா?
ஆமா, ஆ உண்மை. ஆமா,
அப்படிப்பட்ட கண்ணனை நாம தியானம் பண்ணணும்.
சரி, ஆமா, ஆ
சரியா? இப்பொழுது அந்த கண்ணன் பஜனை எங்கேயோ வந்து கொண்டிருக்கிறது.
ஆமா, ஆ ஆ ஆ ஆ
என்ன நடக்குது, யார் வருகிறார்கள், எங்க எங்கிருந்து வருகிறாங்க அப்படின்னு போய் பார்த்துட்டு போ.
ஏங்க அவர் நம்ம கூட சொந்தக்காரங்க.
ஆ
தாத்தா தான் கண்ணனை நான் கண்ணனை கூப்பிடுவோம்.
எதுக்கு சேவ் பண்ணுங்க? ஏய், இது பேசுறது நேரம் எல்லாரும் தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீ போ, சீக்கிரமாங்க.
ஆ.